உதகமண்டலம் சட்டமன்ற தொகுதியில 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக 5348 வாக்குகள் வந்து லீடு எடுத்து வெற்றி பெற்றிருக்குது.
ம். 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 ம்.
2024 மக்களவை தேர்தலில் திமுக 6841 வாக்குகள் வந்து கூடுதலா வாங்கியிருக்குது.
ம். ம்.
நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், அதனால வந்து சட்டமன்றத்தில் லீடு எடுத்திருக்குது, மக்களவையில லீடு எடுத்திருக்குது.
ம்.
அதனால அது திமுகவுக்கு வெற்றி வாய்ப்புக்குள்ள ஒரு தொகுதி நம்ம சொல்றோம்.
ம்.
இவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அதிமுக தான் வெற்றி பெறும்னு சொல்றாரு.
ம். இதுதான் பாண்டேயோட தந்திரம் சார்.
ம்
ஏன்னா அந்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் சார், 2006ல வந்து பி கோபாலன் அப்படிங்கிறவர் காங்கிரஸ் சார்பாக ஜெயிக்கிறார் சார்.
ம் ம்
2011ல புத்தி சந்திரன் அப்படின்னு அதிமுக சார்பாக ஜெயிக்கிறார் சார்.
ம்
2014ல ரா கணேஷ், 2021ல ரா கணேஷ், தொடர்ந்து 10 முறை, அதாவது 10 ஆண்டுகள் வந்து அவர் தான் 2 முறை தொடர்ந்து ஜெயிச்சிருக்காரு சார்.
ம் ம்
அவரு இவர் யாரை எதிர்த்து ஜெயிச்சாருன்னா போஜராஜன்கிறவர் பிஜேபி ஆளை எதிர்த்து ஜெயிக்கிறார் சார்.
ஓஹோ
அப்ப பிஜேபிக்காக தான் இந்த வேலையை அவர் வந்து செய்யறாரு. ஏன்னா இவர் திருப்பி அது வந்து எல்முருகன் வந்து அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் இல்லைங்க சார்.
ஓஹோ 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 ஓஹோ
ஏன்னா அண்ணாமலை தான் அவருக்கு பிடிக்காது, அவருக்கு எல்முருகனை ரொம்ப நெருக்கமா வச்சுக்குவாரு. அதுக்காக தான் இந்த விஷயத்தை பண்ணிருப்பாரு நமக்கு தெரியுதுங்க சார் நமக்கு.
ஓஹோ.